எல்லாமே தயாரா இருக்கு. என்னுடைய ஆராய்ச்சியில முதல் அடியை நான் இப்ப எடுத்து வைக்க போறேன். அதுக்கு இந்த விண்கலுக்கு தான் நன்றி சொல்லணும். ஐசக் நியூட்டனுக்கு ஆப்பிள் கிடைச்ச கதை மாதிரி எனக்கு இது கிடைச்சிருக்கு. இதுல என்னால ஒரு புதிய உலகத்தையே பார்க்க முடியுது. ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த விண்கலை பத்தி இந்த மாதிரி இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த கல் மனுஷனுக்கும் விலங்குகளுக்கும் இடையே ஒரு பாலமா இருக்கு. மிருகங்களோட திறமைகளை இது சேகரிக்குது. இப்ப இது எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்தா இந்த மான்ஸ்டரை யாராலையும் தடுக்க முடியாது. முதல் ஸ்டெப், மிருகங்கள் என்னன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு திறமைகளை சேகரிக்கிற டிவைஸை கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது ஸ்டெப், இந்த கல்லோட எனர்ஜி அந்த கலெக்டர்ல போடணும். <laughs> அதுக்கப்புறம் நான் ப்ரோக்ராம் பண்ணதை இதில் அப்லோட் பண்ணணும். இந்த டிவைஸை மிருகங்கள் ஒரு 5 நிமிஷம் வச்சிருந்தா போதும். அதுக்கப்புறம் அந்த மிருகத்தோட தனித்திறமைகள்லாம் இந்த டிவைஸ் கலெக்ட் பண்ணிடும். சயின்ஸ் நான் சும்மாவா? கடைசியா அதே கல்லில் அதோட திறமைகள்லாம் சேகரிச்சு வச்சிடுவேன். அதுக்கப்புறம் இந்த சிம்பிளை வரைஞ்சி ஆக்டிவேட் பண்ணிடுவேன். <laughs> கரெக்டான பிளான் போட்டுட்டேன். இன்னைக்கு நாள் ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. இந்த நாள் சரித்திரத்துல இடம் பிடிக்க போகுது.
மாஸ்டர், மாஸ்டர், நான் வேலையை முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டியா? வெற்றியோட முதல் படி உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆக்ஷன்.
என்னவோ பண்றானுங்க.
ஏய், சீக்கிரம் இங்க வாங்கடா, வாங்க.
மாஸ்டர், மிருகங்களை பயன்படுத்தாம பண்ண முடியாத இதை எதுக்காக அவங்களுடைய தனித்திறமைகளை எடுக்கிறீங்க?
நமக்கு அவங்களுடைய திறமைகள் தேவை. மிருகங்கள் பல நூற்றாண்டுகளா இருக்கு. என்னால உருவாக்க முடியாத அளவுக்கு அவங்க கிட்ட திறமைகள் இருக்கு.
வாவ், இந்த மிஷின் ஓரனுடைய மரம் ஏற திறமைகளை அந்த கல்லுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இது ரொம்ப பெரிய லேபா இருக்கு.
அப்படி என்ன இதுல வச்சிருப்போம்?
பாத்துட்டா போச்சு.
சீக்கிரம் வாடா தம்பி.
என்ன பண்றாங்க? பைன் கோண சேகரிக்கிறான். வாரனை பத்தின டேட்டாவையும் சேகரிச்சு வச்சிருக்கான்.
டாடா. ஆஹா, ஆன் ஆயிடுச்சு.
வாவ்!
என்னுடைய சூப்பர் மான்ஸ்டரால அணில் மாதிரி வேகமா ஏற முடியுது. பாரு எவ்வளவு நல்லா ஏறுதுன்னு. ஈஸியா குதிக்க கூட முடியுது. <laughs> இனி நான் மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் ஆகிறத யாராலையும் தடுக்கவே முடியாது.
ஆமா, நல்ல வேலை பண்ணீங்க மாஸ்டர். நம்ம மான்ஸ்டர் நீவாவை விட 100 மடங்கு திறமையா இருக்கு. இல்ல இல்ல, அதுக்கும் மேல 1000 மடங்கு.
சரியா சொன்ன. எனக்கு இப்ப நீவாவை பத்திலாம் கவலை இல்ல. ஏன்னா இந்த காட்டுல இருக்கிற மிருகங்களோட எல்லா திறமைகளையும் நாம ரெண்டு பேரும் சேகரிக்க போறோம். அதையெல்லாம் சேகரிச்சு இந்த மான்ஸ்டரோட திறமையை அதிகரிக்க போறோம். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே என்னுடைய ரெக்ஸ் வெக்டாரை பத்தி நல்லாவே தெரியும். நான் பெரிய சயின்டிஸ்ட் ஆயிடுவேன்.
மாஸ்டர், நீங்க தான் பெஸ்ட். ரொம்ப நல்லா வேலை பண்ணிருக்கீங்க.
நீயும் தான் நல்ல வேலை பண்ணிருக்க.
அப்படின்னா ரெக்ஸ் புது மான்ஸ்டரை கண்டுபிடிச்சிருக்கான். நம்மளோட திறமைகளையும் இவன் திருட போறான். இவன் ரொம்ப மோசமானவன்.
அந்த மான்ஸ்டர் பார்த்தாலே பயமா இருக்கு.
வாரனை முதல்ல நம்ம நார்மல் ஆக்கி ஆகணுமே. அதுக்கப்புறமா தான் மத்த வேலைகள்லாம்.
ஆமா, வாரனை எப்படி நார்மல் ஆக்க முடியும்?
ஆமா.
ஐடியா.
ஹே ஹே, இரு, நானும் வரேன்.
இவனுக்கு எப்படி உள்ள வந்தாங்க? நான் தான் பாஸ்வேர்டை மாத்திட்டேனே. என் பிளான் அவங்கள தடுக்க விட மாட்டேன். என்ன ஃபாலோ பண்ணு.
Okay master.
நல்ல வேலை பண்ண, நீ ரொம்ப ஸ்மார்ட்.
சத்தம் போடாம வாடா, அப்புறம் மாட்டிக்க போறோம்.
ஏய் லக்கா, நான் இங்க தான் இருக்கேன்.
நில்லு.
இவ்வளவு பட்டன்ஸ் இருக்கு, எதை அமுக்குறது?
இந்த மாதிரி நான் ஒரு படத்துல பாத்திருக்கேன். கண்டிப்பா ரெட் பட்டனா தான் இருக்கும். நீ இத கையில வச்சுக்கோ. உனக்கு உன்னோட திறமையெல்லாம் திரும்ப கிடைச்சதா? அது கிடைச்சிருக்கும். ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்தரலாம். வாரன்,
ஒருவேளை பச்சை கலர் பட்டனா இருக்கும். ஏன்னா வாரனுக்கு பச்சை கலர்னா தான் பிடிக்கும்.
நில்றா, நான் தாண்டா அந்த பட்டனை அமுக்குவேன். என்னை யாரோ தாக்குறாங்க.
என்ன சாப்பிட்றாத சாப்பிட்றாத சாப்பிட்றாத.
ஹே டப்ளூ,
ரொம்ப அறிவாளிங்க தான். என்ன திசை திருப்புறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்க. சரி, உங்க விளையாட்டு நேரம்லாம் முடிஞ்சிருச்சு, வாங்க. <laughs> என்னாச்சு?
இந்த இதை வாங்கிக்க விக்டர்.
மிஸ்டர் பீட், போ.
ஐஸ் மார்பிள் இந்த வாங்கிக்கோ. எப்படி?
நண்பா, லக்கா சீக்கிரம் எழுந்துரு, நண்பனுக்கு உதவி தேவை.
ரொம்ப நல்ல வேலை பண்ண.
ஹேய் வாரன், என்னோட கால் இதுல மாட்டிக்கிச்சுடா. என்ன இது இப்படி இருக்கு? ஒட்டிக்கிற பந்து. எனக்கு ஒரு ஐடியா.
இந்த வெக்டர் கிட்ட வச்சுக்க கூடாது.
கைஸ், வாரனுக்கு அவனோட திறமையெல்லாம் கிடைச்சிடுச்சு.
என்ன? அதுக்கு வாய்ப்பே இல்ல.
கொஞ்சம் அங்க பாருங்கப்பா.
என்னால முன்ன விட நல்லா வேகமாவே ஏற முடியுது.
என்ன நடக்குதுங்க?
ஹேய் டப்ளூ, ஹேய் டப்ளூ, போய் உன் அண்ணனை காப்பாத்துறா சீக்கிரம்.
டப்ளூ
வழுக்குது.
ஏன் நின்னுட்டு இருக்கப்போ?
என்னால இதுக்கு மேல இங்க ஏற முடியல.
மோசமான ட்ரிக்ஸ்.
மாஸ்டர் திரும்பி பாருங்க.
கண்டிப்பா பச்சை கலர் பட்டனா தான் இருக்கும்.
என்னால மறுபடியும் ஏற முடியுது.
இல்ல, என் வேலையெல்லாம் சொதப்பிட்டானுங்க. கீழே இறங்கிடு, கேக்குதா?
அந்த மான்ஸ்டரை நாம அழிச்சிடலாம். இல்லனா ரெக்ஸ் வெக்டார் நம்ம திறமைகளை எல்லாம் மறுபடியும் திருடுவான்.
நீ போப்பா, அந்த வெக்டாரை நான் ஒரு கை பாத்துறேன்.
நிறுத்து.
மறுபடியும் உன்னோட சயின்ஸ் தோத்து போச்சுடா.
உனக்கு எவ்வளவு தைரியம், நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
பாத்து பாத்து.
வெயிட்டா ஏதாச்சும் எடுறா தம்பி. டேய் தம்பி, தள்ளி போடா.
ஒன்னும் வேலைக்காகலையே. வேற ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம். யா.
<laughs> இனிமே என்ன ஒன்னும் பண்ண முடியாது, போயிட்டு வாங்க.
மாஸ்டர்.
ஓ, எல்லாம் போச்சு. சரி, அடுத்து எந்த மிருகத்தோட திறமை எடுக்கலான்னு பார்க்கலாம். <laughs> இனிமே இந்த பறவை நமக்கு சொந்தமான.